காலை நேர சிந்தனை, வாழ்க்கையின் தத்துவம். ஒரு கிராமத்தில் சிறுவன் ஒருவன் ஏரிக்கரையில் விளையாடி கொண்டு இருக்கிறான். அப்போது என்னை காப்பாற்று காப்பாற்று என்று ஒரு அலறல். ஆற்றோர தண்ணீரில் வலைக்குள் சிக்கியிருக்கும் முதலை ஒன்று சிறுவனை பார்த்து பரிதாபமாக கதறுகிறது. மாட்டேன், உன்னை விடுவித்தால் என்னை விழுங்கி விடுவாய், காப்பாற்ற மாட்டேன் என மறுக்கிறான் சிறுவன். ஆனால் முதலை, நான் உன்னை சத்தியமாக சாப்பிட மாட்டேன், என்னை காப்பாற்று என்று கண்ணீர் விடுகிறது. முதலையின் பேச்சை நம்பி சிறுவனும் வலையை அறுக்க ஆரம்பிக்கிறான். அறுத்து முடிப்பதற்குள் சிறுவனின் காலை பிடித்து கொண்டது. பாவி முதலையே, இது நியாயமா என்று சிறுவன் கண்ணீருடன் கேட்க, அதற்கென்ன செய்வது, பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு விழுங்க ஆரம்பித்தது முதலை. சிறுவனுக்கு சாவது பற்றி கூட கவலை இல்லை. முதலை ஏமாற்றி விட்டதோடு மட்டுமல்லாமல் நன்றி கெட்ட தனத்தை இதுதான் உலகம் என்று சொல்வதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மரத்திலிருந்த பறவைகளை பார்த்து கேட்டான், இதுதான் உலகமா? அதற்கு பறவைகள், எத்தனையோ பாதுகாப்பாக மரத்தின் உச்சியில் நாங்கள் முட்டையிடுகிறோம். ஆனாலும் பாம்புகள் முட்டைகளை குடித்து விடுகின்றன. அதனால் இதுதான் உலகம் என்று சொல்கின்றன. அங்கு மேய்ந்து கொண்டிருக்கும் கழுதைகளை பார்த்து கேட்கின்றான், நாங்கள் இளமையாக இருந்த காலத்தில் அதிகப்படியான சுமைகளை சுமக்கச் செய்து அடித்து சக்கையாக வேலை வாங்குகிறார்கள். எங்களுக்கு வயதாகி நடை தளர்ந்தவுடன் தீனி போட முடியாது என்று விரட்டி விடுவதால் முதலை சொல்வது சரிதான் என்கின்றன. ஆடுகளை கேட்கிறான், எங்களுக்கு இரை போட்டு வளர்ப்பவர்களே எங்களை இரையாக்கி கொள்வதால் முதலை சொல்வது சரிதான் என ஆமோதிக்கின்றன. கடைசியாக ஒரு முயலை பார்த்து கேட்கின்றான், இதுவல்ல உலகம், முதலை பிதற்றுகிறது என முயல் சொல்ல முதலைக்கு கோபம் வந்து விடுகிறது. சிறு முயல், உனக்கு என்ன தெரியும் என்று முதலை சொல்லவும், நீ பேசுவது சரியாக புரியவில்லை, தெளிவாக பேசு என்கிறது முயல். காலை விட்டால் சிறுவன் ஓடிவிடுவான் என்ற முதலையை பார்த்து முயல் பெரிதாக சிரித்தது. உன் வாலை வைத்து அவனை அடித்துவிட முடியாதா? ஒரே அடியில் அவனை வீழ்த்திவிட முடியும் உன்னால் என்றவுடன் கர்வத்துடன் காலை விட்டுவிட்டு இதுதான் உலகம் என பேசத் துவங்கியது முதலை. முயல் சிறுவனை பார்த்து நிற்காதே, ஓடிவிடு என்கிறது. சிறுவன் ஓடிவிடுகிறான். வாளால் அடித்து விடலாம் என நினைத்த முதலைக்கு ஏமாற்றமாக போய்விடுகிறது. வலையில் சிக்கியிருக்கும் வால் பகுதியை விடுவிப்பதற்குள் சிறுவனை பிடித்தது நினைவுக்கு வருகிறது. கோபத்துடன் முயலை பார்க்க, புரிந்ததா, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்கிறது முயல். தப்பி ஓடிய சிறுவன் கிராமத்தினரை அழைத்து வர அவர்கள் முதலையை கொன்று விடுகின்றனர். சிறுவனோடு வந்த வளர்ப்பு நாய் புத்திசாலி முயலை பாய்ந்து பிடிக்கிறது. சிறுவன் காப்பாற்றுவதற்குள் முயலை நாய் கொன்று விடுகிறது. உயிராக வளர்த்த நாய்தான் என்றாலும் உயிரை காப்பாற்றிய முயலை கொன்றுவிட்டதை அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. கல்லெடுத்து எறிந்த நாயை விரட்டி விடுகிறான். உதவி செய்தவர்களுக்கு உபத்திரவம் ஏற்படுவதும் நேசிப்பவர்களையே வெறுக்க நேரிடுவதும் அவனை குழப்பி விடுகிறது. இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையா என்ற கேள்விக்கு பதில் சொல்வார் யாரும் இல்லை. முன்னுக்கு பின் முரணானதாகவும் எதிரும் புதிருமான நிகழ்வுகள் தான் வாழ்க்கை. அடுத்த நொடிகளில் நடக்க இருப்பது அதிர்ச்சிகளா ஆச்சரியங்களா என அறிய முடியாமல் இருப்பதுதான் வாழ்க்கையின் சுவாரஸ்யம்.
வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. எதிர்வருவதை எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் வாழ்க்கை.
முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.